வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னும் கொஞ்ச நாளில் நான் வந்து ஒரு மெடிக்கல் எஜுகேஷன் செஷன் நடத்த போகிறேன் சில பேருக்கு. அதாவது மெடிக்கலாக மருத்துவ ரீதியாக சில பேருக்கு வந்து நார்மல் ஜனங்களுக்கு, அதாவது சாதா ஜனங்களுக்கு என்னெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கிளாஸ் மாதிரி நடத்த போகிறேன். அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணதுனால அதையும் உங்ககிட்டயும் அதை பற்றி சொல்லலாம். என்னென்ன பாயிண்ட்ஸ் மெயினாக சொல்லணும்னு, அதாவது முக்கியமான சில விவரங்கள் தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அஞ்சு எக்ஸசைஸ் நான் நிறைய பேர்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அதனால் நீங்கள் மற்ற வீடியோஸ்லையும் பாருங்கள். கழுத்து, தோள்பட்டை, முதுகு, அப்புறம் முட்டி, குதிக்கால், இந்த வலிகளுக்காக டெய்லி ஒரு ஒரு எக்ஸசைஸ் எல்லாத்துலேயும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது ஒன்று. அப்புறம் வந்து பி டுவெல் எல்லாருக்கும் தெரியும், நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். பி டுவெல் ஊட்டச்சத்து நிறைய பேருக்கு குறைச்சலாக இருக்குது, அதனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். மெமரி லாஸ்லேருந்து, ஞாபக சக்தி பிரச்சனையிலேருந்து, நரம்பு வலியிலேருந்து வரலாம். அதனால் அது வந்து உங்களுக்கு தேவையான டாக்டர்கிட்ட பேசிக்கோங்க. விட்டமின் டி அதுவும் வந்து டாக்டர்கிட்ட கேட்காம போடாதீங்க, நிறைய பேருக்கு தேவைப்படுது. அப்புறம் வந்து ஏதாவது ஒரு ப பயிற்சி, உடற்பயிற்சின்னு தினம் ஏதாவது பண்ணணும். நீங்கள் திடீர்னு ஜாஸ்தி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நாற்பது வயசு திடீர்னு போய் நிறைய பண்ணி கஷ்டப்படுறவங்கள பார்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணுங்கள் எக்ஸசைஸ் பயிற்சிகளை. அப்புறம் ஒரு கேப் இருந்ததுன்னா, ஒரு ஹாலிடே ஏதாவது போயிட்டீங்க, அதனால கொஞ்ச நாள் ஏதோ பண்ண முடியலன்னா திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது பழைய லெவல்லே ஸ்டார்ட் பண்ணாமல் கொஞ்சம் குறைச்சி ஸ்டார்ட் பண்ணுங்கள். யோகா பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய friend and yoga teacher lazy two minute யோகான்னு அவங்க வீடியோவில் போட்டிருக்காங்க. அந்த லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நீங்கள் பார்த்து அந்த டூ மினிட்ஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முட்டி வலி இருக்கவங்க சேர் யோகான்னு இருக்குது, அந்த மாதிரி சேரில் உட்காந்து பண்ணலாம். ஸோ கஷ்டப்படுறவங்க, உடம்பு ரீதியாக சில பிரச்சனை இருக்கவங்க கூட யோகா பண்ணலாம். அப்புறம் வந்து தெரப்பிஸ்ட் எல்லாரும் பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆலோசனை. அதாவது சைக்கலாஜிக்கலி எல்லாருக்கும் ஒரு தெரப்பிஸ்ட் இருந்தால் பயனுள்ளதாக இருக்கணும். எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது ரொம்ப வருஷமாக. அப்புறம் you should work with children நினைக்கிறேன். அதாவது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோடு உங்களுடைய ஏதாவது ஒரு வேலை ஏதாவது இருந்ததுன்னா, வாலண்டியரிங் ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் கிடைக்கிற மன நிம்மதி வேறு எதுலேயுமே கிடைக்காது. அப்புறம் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாம் நம் நன்மைக்கே அப்படின்னு கொஞ்சம் நம்பினீங்கன்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதாவது என்ன நடந்தாலும், அது ரொம்ப கெட்டதாக இருந்தாலும் இப்போதைக்கு அது நன்மை இருக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். லாஸ்ட்டாக வந்து look for the silver lining. அதாவது எந்த கஷ்டத்துலையும் every dark cloud has a silver லைனிங்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த கஷ்டத்துலையும் ஒரு நல்லது இருக்கும். அதை தேடி தேடி பார்த்தீங்கன்னா உங்கள் மன நிம்மதிக்கு அது நல்லது. வணக்கம்.